பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. 2-3 நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் இந்த பெஞ்சல் புயல் ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிருக்கு. சென்னை மட்டும் இல்லாமல் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திட்டு மக்கள் மத்தியில் அந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம சமூக வலைத்தளங்களில் நிறையா பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, பெஞ்சல் புயல் வந்துட்டு போயிடுச்சு. சென்னையில் புயல் சேதாரம் அவ்வளோவா இல்லை. ஆனால் வரலாறு காணாத மழை அப்படிங்கிற மாதிரி ஒரு டெவலப் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு போன தடவை பெஞ்ச மழை தான் வரலாறு காணாத மழைன்னு சொல்லலாம். இந்த தடவை பெஞ்ச மழை கம்மி தான். ஆனால் அப்படி இருந்துமே இன்னும் சென்னையில் பார்த்தீங்கன்னா புறநகர் பகுதியில் மழைநீர் தேங்கி இருக்குது. மக்கள் ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. பெரியவங்க, குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தத்தளித்துட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ நிவாரணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சும்மா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கொடுக்குறாங்களே தவிர, அதுவும் குறிப்பாக திமுகவுடைய கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் நிவாரணம் போய் சேர்றதா சொல்கிறாங்க. அது சமூக வலைத்தளங்களில் நிறைய பரவிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் டேமை மக்களுக்கு ஒரு முன் அறிவிப்பு இல்லாமல் திடீர்னு நைட்டில் 2 மணிக்கு அந்த அணையை திறந்து விட்டாங்க. 1,68,000 கன அடி நீர் வெளியேறதுக்கு. ஆனால் ஒரு அணையை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி அணையை திறக்க போகிறோம், அந்த ஆற்றங்கரையோரம் இருக்கிற மக்கள், அந்த குடும்பங்கள்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க. தொலைக்காட்சியில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, பத்திரிகையில செய்தி வரும். இல்லாத குறைக்கு கலெக்டர் தாசில்தாரங்கள், அதிகாரிகள் சில கிராமங்களுக்கு போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அணையை திறக்க போறாங்க, மக்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த சாத்தனூர் டேம் அதாவது முன்தினம் இரவு 2 மணிக்கு திறந்திருக்காங்க. எந்த வித ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது. குறிப்பாக இந்த தென் பனையாறு அந்த ஆற்று கரையோரத்தில் உள்ள மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஏற்கனவே அதை நாங்கள் முன்கூட்டி மக்களுக்கு தெரியப்படுத்திட்டோம். எப்படி தெரியப்படுத்தியிருக்காங்க? இல்லை பத்திரிகையில் எதுவும் செய்தி கொடுத்தாங்களா? இல்லை தொலைக்காட்சியில் எதுவும் அனௌன்ஸ் பண்ணாங்களா? இல்லை கலெக்டர் அல்லது தாசில்தார் இல்லை அங்கே உள்ள அரசு அதிகாரிகள் அந்த கிராமங்களுக்கு சென்று மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தாங்களா? எதுவும் கிடையாது. சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்கிற மாதிரி காட்டுறாங்க, இந்த மாதிரி திறந்து விட போகிறோம், மக்கள்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு. பாதிக்கப்பட்டது பூரா கிராமத்துடைய மக்கள். அவங்க எப்படி சமூக வலைத்தளங்களை அவங்க பார்த்துட்டு இருக்காங்களா? ஆண்ட்ராய்டு செல்லு இருக்கிறதே உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்காது, எல்லாம் பட்டன் செல் வச்சிருப்பாங்க. அவங்க எப்படி அதை பார்க்க முடியும்? கேட்டால் நாங்கள் வலைத்தளங்களில் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ திமுக காரங்களே ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு எப்படி செல்ல பார்ப்பாங்க? நீங்க நேரடியாக சொல்லணும்ல, சொல்லல. அதனுடைய விளைவு இன்னைக்கு அந்த சுற்றி உள்ள பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விக்கிரவாண்டி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அந்த தென்பனையாற்று கரையோரம் இருக்கக்கூடிய குடும்பங்கள், இப்ப விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தளவு தென்பனையாற்று 100 கிராமங்கள் இருக்கு. அதே மாதிரி விழுப்புரத்துலேயும் 100 கிராமங்கள் இருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் ஒரு 30-40 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியிலையும் ஒரு 60-70 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் அந்த முன்கூட்டி அறிவிக்காததுனால, இவங்க எதோ முன்னேற்பாடு இல்லாததுனால இன்னைக்கு வீட்டை இழந்து, உடைமைகளை இழந்து, உயிரினங்களை இழந்து, இன்னைக்கு வந்து திக்கு தெரியாம காட்டுல நிக்கிற விட்ட மாதிரி இன்னைக்கு அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ரோட்ல போராடிட்டு இருக்காங்க. விக்கிரவாண்டி டோல்கேட்ல பாருங்க, இன்னைக்கு மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பெண்கள் போராடுறாங்க. என் குழந்தைக்கு சாப்பிட்டு 2 நாளாச்சு சாப்பாடு கொடுங்கன்னு போலீஸ்காரங்க கேட்கறாங்க. சாலை மறியல் பண்றாங்க. போலீஸ்காரங்க அவங்கள அதை அகற்றுறதெல்லாம் குறியா இருக்காங்களே தவிர அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய தயாரா இல்லை. ஒருத்தர் கையெடுத்து கும்பிடுறாரு, நாங்க சாப்பிட்டு 2 நாளாச்சு எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்கிறாரு. ஒரு ஆண் மகன் கேட்கிறாரு அப்படி. அப்போ அந்த குடும்பம் என்ன கஷ்டத்துல இருக்குன்னு பாத்துக்கோங்க. இது ஒரு உதாரணம் தான். இப்ப ஏகப்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, சாப்பாடு இல்லை. இதுல போதாக்குறைக்கு அரகண்டநல்லூருங்கிற ஊர்ல, விழுப்புரம் மாவட்டத்துல அரகண்டநல்லூர் என்ற கிராமத்துல திமுக நிர்வாகிகள் சாப்பாடு கொடுத்திருக்காங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள சாப்பாடை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை வாங்கிட்டு அந்த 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 ஸ்மெல்ல பிடிக்காம இது எப்படி சாப்பிட முடியும், நாங்க பழைய உணவை கெட்டு போன உணவை எங்களுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஆனா இங்க கேட்டீங்கன்னா முதல்வரும் துணை முதல்வரும் நாங்க மழை ஏற்பாடுக்கு முன்னேற்பாடுலாம் கரெக்டா பண்ணிட்டோம், எங்கேயுமே தண்ணி தேங்கல, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதனுடைய ஏற்பாடுலாம் நாங்க பக்காவா செஞ்சிருக்கோம், மக்களுக்கு இவ்வளவு பேருக்கு நாங்க சாப்பாடு போட்டிருக்கோம், இவ்வளவு பேருக்கு நிதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பாவும் பிள்ளையும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சர் பொன்முடி அவரு விழுப்புரம் மாவட்டத்துல இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அவங்கள சந்திச்சு அந்த கிராமங்களை ஆய்வு செய்யறதா போறாரு. போன இடங்கள்ல மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் போய் மக்கள்கிட்ட இருந்து பேசுறாரு. அவங்க வந்து எல்லாமே உங்களுக்கு நான் செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி அவரு மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. மக்கள் யாரும் அவருடைய பேச காது கொடுத்து கேட்கல. கையில ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு காதுல இயர்போனை மாட்டிக்கிட்டு எதையோ பாக்குறாரு. மக்கள் பூரா பரிது வச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த மாதிரி முதல்வர் இந்த மாதிரி ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்குதுன்னு கேட்கிறாரு. அவர் அந்த ஆளை வந்து அசிங்கமா திட்டுறாரு, கையை நீட்டி. சுத்தி இவ்வளவு கேமரா இருக்கேங்கிற எண்ணம் இல்லை. மக்களை அப்பா இவர் என்னமா நடத்துறாரு. அந்த மக்கள் கெஞ்சுறாங்க, எங்க ஏதாவது பண்ணி கொடுங்க, சாப்பாட்டு வழி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. யாருமே சட்டை பண்ணல. இவர் அது வாட்டில வீடியோ ஏதோ செல்ல பார்த்துட்டு இருக்காரு. கடைசியில் என்னாச்சு, அந்த மக்கள் அவரையும் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த மாவட்ட ஆட்சியர் 3 பேரு மேலையும் மக்கள் சேரவாரி அடிக்கிறாங்க. ஒரு அமைச்சர் மேல மக்கள் சேரவாரி வீசுறாங்க அப்படின்னா அந்த அமைச்சர் மேல அந்த தொகுதி மக்கள் எவ்வளவு வெறுப்புல இருந்திருக்காங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தாங்க. அதை வந்து அமைச்சர் பொன்முடி ஒரு மேடையில பேசும்போது பெண்கள் மத்தியில கேட்கிறாரு, நீங்க ஓசியில தானே போறீங்க, ஓசி ஓசி அப்படின்னு ஒரு நக்கலா நையாண்டியா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு மேடையில அவங்க பக்கத்துல அந்த பஞ்சாயத்து தலைவி இருக்காங்க, அந்த கூப்பிடுறாங்க. அந்த அம்மா கேட்கிற, நீ தாழ்த்தப்பட்டவ தானம்மா, எஸ்சி தானே நீ அப்படிங்கிறாரு. ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா இது? இன்னொரு மூத்த அமைச்சர் அவர் என்னன்னா ஒரு மேடையில பேசுறாரு, அரசாங்கத்து மூலமா மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த திட்டத்தை நக்கல் பண்ணி பேசுறாரு. மாணவர்களை பத்தி பெண்களை பத்தி கேட்கிறாரு, என்னம்மா உங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வருதா, அதை யூஸ் பண்ணுங்க, நல்லா மேக்கப் போடுங்க, செல்போன் சார்ஜ் பண்ணுங்க, நிறைய நேரம் ஃபோனில் பேசுங்கண்ணே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இது என்ன அமைச்சரை பேசுகிற பேச்சா இது? அதை படிப்பு செலவுக்கு பயன்படுத்துங்க. அந்த மாதிரி பேசினா கூட மக்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக சொல்லலாம். என்னமோ இவங்க வந்து அவங்க சொந்த கையிலேருந்து காசை கொடுக்குற மாதிரி ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. அதுக்கு தான் அமைச்சர் பொன்முடி இன்னைக்கு நல்லா வசமாக வாங்கி கட்டினார். மக்கள் அவரை சேரை எடுத்து வீசியிருக்காங்க. அவமானம். அவர் முகத்தை தொங்க போட்டு போறாரு. அவரை சுற்றி ஒரு 50-60 போலீஸ்காரங்க அவரை பாதுகாப்பாக கொண்டு போகிறாங்க. இப்படி இருக்கு நாடு. இதில் வந்து இவங்க வந்து நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் பண்ணிட்டோங்கிறாங்க. மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு ஒரு 4000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்களே, அது என்னாச்சு? எதிர்கட்சிக்காரங்களாம் கேட்குறாங்க, பலரும் கேட்குறாங்க என்னாச்சு ஏதுன்னு. அது அதோட சரி. அதுக்கு இது வரைக்கும் எதிர்கட்சியிலலாம் வெள்ளரிக்கை கேட்டாங்க, அதை கொடுக்க முடிஞ்சுதான் அவங்களால முடியல. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிரிவலம் பாதையில் அங்கே உள்ள மலையிலிருந்து பாறைகள் உருண்டு கீழே மலை அடிவாரத்தில் இருந்த வீடுகள் மேலே உளுந்து மண் சரிவு ஏற்பட்டு ஒரு 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த வீடியோ காட்சியெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் நெஞ்சம் பதறுது. எல்லாருமே அவருக்கு ரொம்ப இறக்கப்பட்டு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தொகுதியுடைய அமைச்சர் ஏவே வேலு எங்க போனார்? உங்க தொகுதி தானே, இது வரைக்கும் நீங்க போனீங்களாங்க? இது வரைக்கும் நீங்க அங்க போகல. அந்த பகுதி மக்களுக்கு போய் ஆறுதல் சொன்னீங்களா? அந்த இறந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க, நீங்க எங்க சார் போனீங்க? அமைச்சர், தொகுதி அமைச்சர் அந்த ஸ்பாட்டுக்கு நீங்க போகணுமா இல்லையா? இல்ல சென்னையில ஏதாவது வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்க போயிருந்தீங்களா? இல்லையே. உங்க எந்த சமூக வலைத்தளங்களையும் செய்தி நிறுவனங்களும் உங்களை பார்க்கவே இல்லையே. எங்க நீங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்களா என்ன தெரியல. இதுல நீங்க மற்றவங்களை குறை சொல்றது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை வந்து வெள்ள நிவாரணத்துக்கு எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு, இது வரைக்கும் அவர் அங்கேயே வரல அப்படிங்கிறாங்க. அவர் வந்தாரு, பார்த்தாரு, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செஞ்சுட்டு தான் இருக்காரு. சும்மா உங்களை மாதிரி வந்து செய்யாததை செஞ்ச மாதிரி சொல்லிட்டு போல. அவர் வாராரு, அந்தந்த பகுதியை பார்வையிடுறாரு, ஆய்வு செய்கிறாரு, அந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஏடிஎம்கே மூலமா அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்களை மாதிரி நேற்று உள்ள சாப்பாடு இன்னைக்கு கொடுக்கல யாருக்கும். அந்த மாதிரி காரியத்தை அவங்க என்னைக்கும் பண்ணல இது வரைக்கும். அந்த மாதிரி ஒரு கெட்ட பேரும் அதிமுக அரசு வந்ததில்லை. தொடர்ந்து திமுக அரசை மக்களை ஏளனமாகவும் மக்களை மதிக்காமையும் முதல்வரே சில நேரங்களில் அவர் ஏளனமாக தான் பேசுறாரு. எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கான நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாரு. என்ன இது? ஒரு முதல்வர் பேசுகிற பேச்சா? ஒரு சாதாரண மக்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். இதுதான் முதல்வருடைய கடமை. அதுவும் ஒரு கட்சியோட எதிர்கட்சி தலைவர் அவர் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா நீங்க முதல்வராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு மக்கள் சொல்லிடுவாங்க. 2026 பார்க்க தானே போறோம், மக்கள் உங்களுக்கு என்னென்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு. அதே மாதிரி எம்எல்ஏ அன்னியூர் சிவா மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் வழங்குறதுக்காக போறாரு. போன இடங்கள்ல அந்த ஊர் மக்கள் பூரா அவரை வந்து அசிங்கமா கேட்குறாங்க. 4 நாள் ஆச்சே, நாங்க இருக்கோமா செத்தோமா சாப்பிட்டோமா சாப்பிடலையா, ஒரு வார்த்தை வந்து எங்களை பார்த்தீங்களா? 4 நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து கேட்க வந்திருக்கீங்களே, நாங்கள் இதுக்கு தான் உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை நாங்கள் எம்எல்ஏ ஆக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாருமே எதிர்கட்சிக்காரங்க யாருமே கேட்கல, ஒன்றும் பண்ணலை, அண்ணாமலை எங்கே போனாரு அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்களா? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? திருமாவளவன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? மதிமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கம்யூனிஸ்ட் தலைவர்கள் என்ன பண்றாங்க? உங்க கட்சியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் அந்த தலைவர்கள் முதல்ல அந்த நிவாரணம் கொடுக்கறதுக்கு எங்க வந்தாங்களா? இல்ல மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்களே அதெல்லாம் போய் பார்த்தாங்களா? இல்லையே. நீங்க எப்படி அடுத்த கட்சிக்காரங்களை நீங்கள், அடுத்த கட்சி தலைவர்களை நீங்கள் எப்படி குறை சொல்லலாம்? நீங்கள் எதுவும் செய்யலாம், மக்கள் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இதற்கெல்லாம் 2026 உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கும். நாமும் அதை பார்க்க தான் போகிறோம். கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.